Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கிற மாதிரி வெள்ளை கொண்ட கடலையை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப சுலபமான மெத்தடில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த chanadal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 200 கிராம் கொண்டக்கடலையை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு 6 விசில் விட்டு நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது அப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரே ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கூடவே அரை டீஸ்பூன் அளவு மிளகு எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே பொரியட்டும். இப்போ இது கூட 3 பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட 3 பெரிய சைஸ் தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே கொஞ்சம் சாஃப்டாக வரணும். பூரிக்கு தொட்டுட்டு சாப்பிட இந்த சன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாம பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சதையும் சேர்த்து லேசாக ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த விழுது சேர்த்துணுன்னா ரொம்ப தெறிக்கும், அதனால் சேர்த்தும் போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும். விழுது சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி அலசி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதும் தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணி அலசி இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம் ஒரு தடவை. மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த உடனே நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருக்கு சூப்பராக. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூட வேக வச்சுருக்கிற கடலையை சேர்த்துக்கலாம்.
8 மணி நேரம் ஊற வச்ச கடலையை தனியாக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த விழுதோடு சேர்த்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் முதலே கடலை வேக வச்சுட்டேன், அதனால் அப்படியே கலந்து விட்டுடுறேன். இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, பூரிக்கு தொட்டுக்க அருமையான chanadal ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.